இது பற்றி நம்முடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷ்யாம் அவர்கள் தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். ஷியாம் சார் வணக்கம். தொண்ணூத்தி எட்டுல பாஜகவினுடைய ஆட்சி கவிழ்ந்தது குறித்து ஜெயலலிதா மீதே அதிமுகனுடைய மூத்த தலைவர் ஒருவர் இப்படி ஒரு பரபரப்பான ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். ஜெயலலிதா செய்தது வரலாற்று பிழை என்கிற ஒரு விஷயத்தை அவர் பேசியிருக்கிறார். உங்களுடைய பார்வை?
பரபரப்பான கருத்து என்று சொல்ல முடியாது. இது வந்து அரசியல் ரீதியாக பிழையான கருத்து. காரணம் என்னவென்றால், தொண்ணூத்தி எட்டு அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி, அந்த கூட்டணியில் பல கட்சிகள் இருந்தன. பாமக இருந்தது, மதிமுக இருந்தது, பல கட்சிகள் இருந்தன. தொண்ணூத்தி ஒன்பது கடம்பூர் ராஜு குறிப்பிடுகிற அந்த ஆட்சி கவிழ்ப்பு. ஆனால் அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி நான்கில் பாரதிய ஜனதாவோடு எதற்கு ஜெயலலிதா கூட்டணி அமைத்தார்? தொண்ணூத்தி ஒன்பது பாரதிய ஜனதா திமுக கூட்டணி, ரெண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அந்த கூட்டணி தொடர்ந்தது. மீண்டும் ரெண்டாயிரத்தி நான்கில் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளிலே அது தோல்வி அடைந்தது. அதாவது சட்டமன்ற தேர்தல் என்று வரும்போது பாரதிய ஜனதா கூட்டணியை வாக்காளர்கள் விரும்புவது இல்லை என்பதுதான் ரெண்டாயிரத்தி ஒன்றிலே கற்றுக்கொண்ட வரலாறு. அதற்கு பிறகு மோடி அவர்கள் பலமுறை ஜெயலலிதாவை சந்தித்த போதும் பாரதிய ஜனதாவோடு கூட்டணி இல்லவே இல்லை என்று மறுத்தவர் ஜெயலலிதா. இன்னும் சொல்ல போனால், ஒரு குறிப்பிட்ட கட்சியின் கூட்டத்திலே பாரதிய ஜனதாவோடு நான் கூட்டணி வைத்தது பெரிய பிழை, வரலாற்று பிழை என்ற வார்த்தையை அவர்தான் பயன்படுத்தினார். இனி அந்த தவறை நான் ஒருபோதும் செய்ய மாட்டேன் என்று சொல்லிட்டார். ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாறு ஆகிய காலகட்ட தேர்தல்களிலே கூட்டணி கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல், இதுதான் வந்து வரலாறு. எனவே வரலாற்று பிழை செய்து விட்டார் ஜெயலலிதா என்று கடம்பூர் ராஜு, அதுவும் குறிப்பாக அவரது அமைச்சரவையிலே சகாவாக இருந்தவர், இப்போது குற்றம் சாட்டுவது என்பது புறம்பானது. அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியை நியாயப்படுத்துவதற்காக அவ்வாறு அவர் கூறுகிறார். கோயில்பட்டியிலே நடந்தது அதிமுக பாரதிய ஜனதா செயல் வீரர்கள் கூட்டம். தூத்துக்குடிக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருகை தர இருப்பதால் அது சம்பந்தமான ஆலோசனை நடத்துவதற்கான செயல் செயல் வீரர்கள் கூட்டம். நிர்மலா சீதாராமன் அவர்களும் அதில் பங்கெடுக்கிறார். எனவே அவர் பாரதிய ஜனதாவை குளிர்விப்பதற்காக இவ்வாறு கருத்துக்களை கூறுகிறார். வரலாற்றிலே கூட்டணிகள் மாறி மாறி வந்திருக்கின்றன. திமுக அதிமுக என்றில்லை, மாறி மாறி கூட்டணிகள் வைத்திருக்கின்றன. ஆனால் சட்டமன்ற தேர்தல் என்று வரும்போது பொதுவாக தமிழ்நாட்டின் அடிப்படையான அரசியல் போக்கு என்னவென்றால், நாம் வந்து தேசிய கட்சிகளை ஆட்சி கட்டிலே அமர்த்துவதற்கு விரும்புவதில்லை. எடுத்துக்காட்டாக பாரதிய ஜனதா இப்போது ஆட்சியிலே பங்கு என்கிற அஸ்திரத்தை எய்து கொண்டே வருகிறது. கோட்டையிலே பாரதிய ஜனதா அமைச்சர்கள் இருப்பார்கள் என்று திரு அண்ணாமலை முதல் பலரும் கூறுகிறார்கள். அமித்ஷாவும் அதைத்தான் கூறுகிறார். எடப்பாடி பழனிசாமி அதற்கு சரியான விளக்கம் கொடுக்காமல் மழுப்பிக் கொண்டே வருகிறார். ஆக அதுதான் இப்போது பிரச்சனையாக மாறப்போகிறது. அந்த பிரச்சனையை தவிர்ப்பதற்கு கடம்பூர் ராஜு இது மாதிரியான கருத்துக்களை கூறுகிறார். அது வரலாற்று ரீதியாக பிழையான கருத்து.
இணைப்பில் வந்தமைக்கு மிக்க நன்றி திரு தராசு ஷ்யாம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.